சார் எஸ் ஜி சூர்யா சரோட டைரக்ஷன் எப்படி இருந்துச்சு அந்த படத்துல கொஞ்சம் சொல்லுங்க சார் அவருடைய டைரக்ஷன் கேட்கவா வேணும் ஆக்சுவலா வந்துட்டு ஆல்மோஸ்ட் எல்லா கேரக்டருமே அவர்தான் தான் அண்ட் அவர் வந்துட்டு ஆக்சுவலா ஸ்டோரி சொல்றதை கேட்கும் போதே வந்துட்டு நமக்கு ஃபுல்லா படம் வந்துட்டு கண்ணில் பார்த்த மாதிரி அந்த ஒரு தன்மை வந்துடும் ஒரு நூறு நூத்தம்பது வாட்டியாவது கதை சொல்லிருப்பாங்க அதுவும் சில நேரத்தில் வந்துட்டு அஸ்டன்டேக்ஸை வந்து ரிப்பீட்டடாக வச்சு கதை சொல்லிட்டே இருக்கும்போது ஒரு பாயிண்டில் வந்துட்டு நம்ம திருப்பி திருப்பி கேட்டுட்டோமே இத்தனை வாட்டி அப்படின்ட்டு நம்ம கூட ஆகும் ஆனால் அவர் ஆக மாட்டார் திருப்பி அதே எனர்ஜியில் உட்காந்து நாலு ட்ராக் ஓப்பன் பண்ணோம் எஃபெக்ட்ஸ் மியூசிக் அப்படின்னு சொல்லி அந்த கிளங் கிளிங் கிளங் கிளங் அதெல்லாம் போட்டு அப்படியே திருப்பி ஃபுல் ஸ்டோரி சொல்ல ஆரம்பிச்சிருவார் அந்த மாதிரி அண்ட் ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்துட்டு லிட்ரலாக வந்து நாங்கள்லாம் அப்படியே பயந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பில்லருக்கு பின்னாடி அப்படி ஒளிஞ்சுக்கிட்டு அப்படிதான் இருப்போம் வேற ஒரு லெவல் டெரர் அப்படி இருந்தது இப்ப நான் அப்படியே கட்டி பிடிச்சி ரொம்ப பாசமா அப்படி நெருக்கமா உட்கார்ந்துட்டு இருக்கேன் பட் பேக் தென் இட் யூஸ் டு பி எக்ஸாக்ட்லி சரி சார் இருபத்தஞ்சு வருஷம் ஆனாலும் குசி படத்துல நிறைய பேர் பேசப்படுறது நிறைய வந்து ரசிச்சு பாக்குறது வந்து அந்த இடுப்பு சீன் அது ஐடியா எங்க வந்தது யார் கொடுத்தா அது இன்ஸ்பிரேஷன் என்ன அது கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க ஏதோ தோண்டின்தாங்க அந்த டைமில் தோன்றுனது தோணுது அதாவது என்னென்னா இது வரைக்கும் எத்தனையோ காதல் கதைகள் வந்தாலும் எல்லா பிறமும் பார்த்திங்கன்னா ஒரு எல்லா லவ் சப்ஜெக்டும் பார்த்திங்கன்னா ஒரு ஏழை பணக்காரன் அது பிரச்சனையாக இருக்கும் பணம் பிரச்சனையாக இருக்கும் அவங்களுக்கு இல்லாட்டி குடும்ப பகை இருக்கும் ரெண்டு எதிரி குடும்பங்கள் இருக்கும் அதில் உள்ள பிள்ளைங்க ரெண்டு லவ் பண்ணிவிடுங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிலீஜியஸ் ப்ராப்ளம் இருக்கும் ஹிந்து முஸ்லீம் ஹிந்து கிறிஸ்டியன் இப்படின்ற பிரச்சனைகள்லாம் இருக்கும் ஸோ இப்படியெல்லாம் கா காதல் கதைக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ அது எதுவுமே இந்த கதையில் பிரச்சனையாக இருக்கக்கூடாதுன்னு நான் முடி பண்ணேன் ஏன்னா அது இட் இஸ் கோயின் டு பி ஒன் அனதர் ஃபிலிம் அப்படின்னு ஆகிடக்கூடாது அப்படின்றதுனால ஸ்பெஷலாக இருக்கணும் அப்படின்னு போனோம் அப்போ என்ன பிரச்சனை ரெண்டு பேருக்கும் பிரச்சனை அவங்க தான் வெளியே வெளியே வில்லன வில்லென வெளியே வைக்க வேண்டாம் உள்ளே வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே அதை கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தோணுது அப்போது அந்த சண்டை எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு இப்போ ஒன்றும் இல்லை என் இடுப்போ பார்த்தியான்னு கேட்டால் ஆமாம் இப்போ நான் பார்த்தேன் இப்போ என்ன என் கேர்ள் ஃப்ரெண்டோட எடுப்போம் நான் பார்க்கக்கூடாது அதனால் புரிஞ்சுது கதை அங்கே முடிஞ்சிது அதுக்கப்புறம் செகண்டாகவே இருக்காது பட் ஆனால் அதுக்குள்ளே ஒரு சின்ன த்ரெட்டை க்ரியேட் பண்ணி அப்படியே பிடிச்சி போனேன் அப்படி ரைட்டிங்கில் போகிறதா அது மாதிரி ஒரு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு அந்த டைமில் ஒரு புதுவிதமான ஒரு ரைட்டிங்காக அது இது அமைஞ்சிது எனக்கு வந்து சீகல்னு ஒரு இங்கிலீஷ் நாவல் ரைட்டர் இருக்கார் அவருடைய நாவ் லவ் ஸ்டோரி அப்புறம் மேன் உமன் சைல்டு சைல்டு அந்த அவுங்க ரைட்டிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த ரைட்டிங் ஸ்டைலை தான் நான் இது ஃபாலோ பண்ணி குஷி கே சார் இங்க குஷி டூ க இப்பயே பூஜையா போட்டாரு சாரி யாரை வச்சு இருப்பீங்க பாப்போங்க அதுக்கு குஷி அமைதியெல்லாம் இறைவன் அமைச்சு குடுக்கறதுதான் அப்படியே தான் அமைஞ்சா பாத்துக்கலாம் ஏன்னா ஐ எம் ஆல்வேஸ் இன்ட்ரெஸ்ட் இன் மை ஆக்டிங் கரியர் ஆமா இல்ல இல்ல நான் கொஞ்சம் ஃப்ரீ பர்ட் நான் அப்படி ஃப்ரீயாகவே இருந்தேன் कंपा पड़ो कंपा எனக்கு ஒரு சின்ன ஒரு ஃபீல் இருக்கு இல்ல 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 அப்படி எனக்கு ஸ்டார்டிங்ல கேக்குறேன் சார் வந்து ஆ ஓகே ஓகே ரெண்டு வேர்ல்ட் லெவல் ஹீரோஸ் வந்து அஜித் வந்து வாலி வந்து அவரோட வந்து ஒரு சாக்லேட் இமேஜ் இருந்தது அப்போ கண்டிப்பா அது ஒரு நெகட்டிவ் கேரக்டர் கொடுத்து அஜித்தால் இவ்வளோ டெலிவரி பண்ண எல்லாரும் அசத்து வச்சிங்க அது உங்களோட பின்னாடி நீங்க தான் இருந்தீங்க குஷி வந்து விஜய்க்கு வந்து ஒரு சச்சின்க்கு அப்புறம் வந்து போட நினைக்கிறேன் அதுக்கு முன்னாடியா ஒரு டேர்னிங் பாயிண்ட் அவரோட கேரியர்ல அப்போதான் அந்த கிராஃப் தூக்கிட்டு இருந்தது ஆஸ் அன் ஆக்டர் நீங்கள் வந்து பல வெற்றிகளை பார்த்துருக்கேன் தமிழ் தெலுங்கில் ஆனால் ஒரு டேரக்டராக இன்னும் சில நடிகர்களை நீங்கள் உருவாக்கி இருக்கலாமோன்னு எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆதங்க இருக்குது நீங்கள் அந்த ஃபீலிங்கை ஷேர் பண்ணிக்கிறீங்களா சொல்லுங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததான் அஜித் சார் நான் அவருக்கு கொடுக்கல அவர் தான் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு தட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது அதுதான் அதோடைய ட்ரூத் ஸோ நமக்கு வாய்ப்பு கொடுத்தவருக்கு நான் நல்லபடம் எடுத்து கொடுத்தேன் அந்த ஒரு அந்த ஒரு என்னுடைய வேலையை நான் சரிவர செய்தேன் நான் என்னைக்குமே நான் நடிகனாகணும் தான் ஆசைப்பட்டேன் ஒரு ஸ்டார் ஹீரோ ஆகணும் அப்படின்னு தான் ஆசை என்னுடைய ஆசைனால் ஆசைக்கு பார்த்தீங்கன்னா நியூ அப்போ அப்படி டச் பண்ணிவிட்டு அப்படி திருப்பி வந்துட்டேன் எனக்கு காலங்கள் சரியாக அமைஞ்சு வரலை ஸோ நான் இயக்குனரானதே என்னை நடிகனாக்குவதற்காகத்தான் ஸோ அதனால் எனக்கு இன்னும் நிறையா பேர் இயக்கியிருக்கலாமோ அப்படின்றது கேட்டு எனக்கு கொஞ்சம் கூட கிடையாது ஏ கிடையாது கிடையாது பட் இப்போ என்னை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதற்காகத்தான் இப்போ இந்த கில்லருன்ற படத்தை நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன் அதனால அதுதான் அதில் ரிக்ரெட் எதுவும் இல்லை கரெக்டாக என்னுடைய பண்ணி எப்படி போறேனோ அது கரெக்டாக போகுது சூர்யா சார் சூர்யா சார் இங்க ஆடியோ ஆடியோலான் அப்போ ஆல்பர்ட் நடந்தது கரெக்ட் அஜித் சார் கலந்துட்டு வாழ்த்தினார் ஆமாம் அதே மாதிரி மறுபடியும் அஜித் சார் கலந்துட்டு வாழ்த்த வாய்ப்பு இருக்கா இனிமேல் எங்க அஜித் சார் தான் பிடிக்கவே முடியாது அவர் ஒரு தனி உலகத்துல வாழ்றாரு இல்லையா அண்ணா எனக்கு இந்த குஷில எனக்கு மெயின் குஷி நீங்க கல்யாணம் பண்ணிக்கணும்ன்ற ஆசை அத பண்ணிக்கணும் படம் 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 ஏன்னா இடுப்பு அழக எல்லா அழகும் ரசிக்க தெரிஞ்சவங்க ஒரு மனைவியின் அழக ரசிக்க தெரியாதா படம் படம் படு படம் இல்லை விஜய்க்கு இளைய தளபதி போட்டிருக்கீங்க சூர்யா மேடமுக்கு இளைய நிலான்னு போட்டிருக்கீங்க பட்டம் அது யார் கொடுத்தது இல்லை நானாக தான் கொடுத்தேன் அது ஒன்று அதாவது என்ன அப்படின்னா ஒரு மூன் என்பது ஒரு ஒரு அழ ஒரு அழகான ஒரு ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்குமே ஒரு கூலாக இருக்கும் இல்லையா மூன் என்பது ஒரு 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 ஸ்வீட்டான ஒரு விஷயம் அந்த அதனுடைய ஒளியை வந்து நம்ம வந்து ஒரு அருமையான ஒரு வாம்து கொடுக்கக்கூடிய ஒரு ஒளி ஸோ அது வந்து ஒரு ஒரு நியூ ஆக் ஆக்டராக அவங்க இன்ட்ரடியூஸ் ஆகும்பொழுது அவங்களுக்கு அப்படி ஒரு பேர் கொடுக்கலான்னு எனக்கு தோணுச்சு படத்தில் அதே போல் ஓப்பனிங் ஷாட்டே வந்து கிளைமேக்ஸை காமிட்டுருந்தீங்க ஆமாம் என் பழைய படங்கள் சில படங்களை காட்டிருப்பாங்க ஆனால் இது தைரியமாக கிளைமேக்ஸையே ஓப்பன் பண்ணுறேன் அப்படின்னு வச்சது அவர் ப்ரொடியூசர் தான் சொன்னாரா இல்லை என்னென்னா சார் எப்பொழுதுமே சப்போர்ட்டு தான் அவர் வந்து ஏன்னா ஒரு ஒரு விஷயம் நல்லா பொழுது அவருக்கு வந்து அவர் எதிர்த்து சொல்ல போகிறது இல்லைல்ல நல்லா இருக்கிறதுக்கு வந்து சப்போர்ட்டாக நல்ல நல்ல விஷயம் சப்போர்ட்டாக கொண்டு வரபடியாக அதை எதிர்த்து அவர் சொல்ல போகிறதில்லை இப்போ என்னன்னா நான் நேரேட் பண்ணும்போது உங்களுக்கு படமே அப்படியே படம் பார்க்குற மாதிரியே சொல்லிடுவேன் கதை அதனால அவங்களுக்கு வந்து அந்த டவுட் வராது இப்போது தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் தேக்கத்தில் நிற்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க பல பேர் வந்து அழுகிறதுலாம் உங்களுக்கு கேட்கும் அந்த பட் ஆனால் இந்த படங்கள் பொழுது வரும்பொழுது தேட்டர்கள் ஃபுல்லாகிடுது அப்படி இருக்கும்போது எங்கள் படம்லாம் மாட்டேது ஏன் இதை நீங்கள் ஸ்டாப் பண்ண மாட்டீங்கன்னு நிறைய பேர் குரல் கொடுக்குறாங்க அதாவது என்னென்னா சார் எதுவுமே வந்து ஒவ்வொரு ஒரு காலகட்டத்தில் ஒரு விஷயங்கள் நடக்கும் அந்த காலகட்டத்தில் நம்ம நம்மளை வின் பண்ணிக்கிற மாதிரி விஷயங்களை நம்மளே செஞ்சு உடச்சி வந்தால் தான் உண்டு இங்கே பாரராஜா சாருக்கும் மகேந்திரன் சாருக்கும் மணிரத்னம் சாருக்கும் சங்கர் சாருக்கும் எல்லாேருக்குமே யாருமே வந்து ரெட் கார்பெட் போட்டு கூட்டு வரல எஸ் ஜே சூரியாவுக்கும் விஜய சில்வரா யாருக்குமே ரெட் கார்பெட் போட்டு வாங்கடா பல இடங்கன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வரல நம்மளே உடச்சி வந்து அந்த இடத்துல எத்தனக்கு ஒரு இடத்தை பிடிச்சிக்கணும் அவ்வளோதான் சில நேரம் என் அம்மாக்கே இடம்லாம் போயிருக்குதே எஸ் ஜே சூர்யா டூ தௌசண்ட் இருந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டின் வரைக்கும் எங்கே இருந்தாலே தெரியாமல் போயிடுச்சு அப்படி ஒரு காலகட்டத்தை நானும் சந்திக்க வேண்டி வந்தது ஒரு ஒரு ஏழரை சுற்றுற மாதிரி சுற்றிடுச்சு அதுக்கு ஒன்றும் அது அதை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் ஸோ அந்த மாதிரி அப்போ சினிமா என்பது என்றைக்குமே இருக்கும் அந்த நல்லா இருக்கிற சினிமாவில் நாம் இருக்கோமான்னு பார்த்துக்கணும் அவ்வளோதான் அதே இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ரிலீஸ் ஆன ஒரு குஷி இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதை பற்றி பேசி நம்ம உட்காந்துருக்கோம் இன்றைக்கி நம்மளும் லைம்லைட்டில் படம் பண்ணிட்டு இதே வந்து நம்ம முதல்ல ஒரு நன்றியை சொல்லிவிட்டு இன்னும் உத்வேகத்தோடு இதை குஷியோட நான் சிறப்பாக இப்போ பண்ணிட்டு இருக்க கில்லரை பண்ணணுன்ற பயமும் ஒரு வேகமும் தான் வருதே வழிய மற்றபடி ஸோ நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னென்னா அந்தந்த காலகட்டத்தில் நம்மளாக தான் வெளியே வரணும் யாரும் நம்மளவா வாங்கன்னு சொல்லி கூப்பிடவே மாட்டாங்க அதான் பாயிண்ட் சோ அதை தான் ஃபாலோ பண்ணிக்கணும் மத்தவங்கன்றது என்னோட ரெக்குவஸ்ட் ரத்னம் சார் தேங்க்ஸ் ஃபார் கிவிங் கிரேட் ஈவினிங் ரொம்ப என்ஜாய் பண்ணோம் எல்லாருமே நல்லா இருக்கேன் சூப்பரா இருக்கேன் சூர்யா அண்ட் ஃபேமிலி ஷோ போடுங்கோடியா இருக்கு அது ஆட் என்ஜாய் இருந்தோம் அந்த ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணி இன்னும் கத்துவோம் கூத்து அடிப்போம் எல்லாருமே சரி சவுண்ட் இந்த பக்கம் அதிகமா வந்துச்சு அந்த பக்கம் அதிகமா வந்துச்சா சொல்லுங்க சவுண்ட் என்ன பக்கம் அதான் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது இதில் லேடிஸ் வந்து கட்டுப்படி கட்டுப்பிடி அம்சோர் கேக்குறாங்க அப்போ ஆடியன்ஸ் இது வரைக்கும் கில்லியில் பார்த்தீங்கன்னா எல்லாம் மாஸ் சாங்ஸ் சமீபத்தில் ஒரு டென்டல் டாக்டர் மீட் பண்ணுவாங்க அவர் வந்து கில்லி ரிலீஸ் ஆகும்போது அவர் படமே பார்க்கல என் தியேட்டரில் ஒரு டாக்டர் சார் ரீரிலீஸ் அஞ்சு வாட்டி பார்த்தேன் சார் ஒரு டாக்டர் வந்து அஞ்சு வாட்டி பார்த்தா எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது இப்போ சார் கேட்டார் இல்லை ரீரிலீஸு திருப்பாங்க இப்போது அந்த லெவலுக்கு ஒரு ஸ்டாண்டர்டாக படம் எடுத்தால் எல்லா படம் ரீரிலீஸ் எல்லாம் ஓடும் தெரியாது அந்த படங்கள் வந்து திருப்பி இன்றைக்கியும் ரசிக்கிற மாதிரி இருந்தால் தான் அவங்க வருவாங்க இல்லைன்னா அவங்க டைம் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க நேச்சுரல் அப்படி தான் படம் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க டைம் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க கண்டிப்பாக இந்த படம் நீங்கள் ரசித்த மாதிரி பெரிய நான் எதிர்பார்க்குறோம் சத்தி சார் உங்களுக்கு தான் ஒரே ஒரு கேள்வி சார் சக்கிஷ் சார் நீங்க வந்து பல புது படங்களையும் ரிலீஸ் பண்ணினே இருக்கீங்க இப்ப சமீப காலமா பாத்தீங்கன்னா ரீரிலீஸ் பண்ணிருக்கீங்க ஒரு பிசினஸ் வைஸ்ல நீங்க பாக்கும்போது உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் குடுக்கறது வந்து புதுசா ரிலீஸ் ஆகக்கூடிய படங்களா இல்ல இந்த மாதிரி ரீரீலீஸ் படமா ஏன்னா தொடர்ந்து நீங்க வந்து ரீரிலீஸ் இப்போ பண்ணி இருக்கீங்க சார் வெற்றி வெற்றி படங்கள் எல்லாமே வந்து ப்ராஃபிட்டான படங்கள் தான் சார் உங்களுக்கு மெசாரெட்டிவ்வா நான் கேக்குறேன் சார் எதுக்கு கேட்கறேன்னா பிசினஸ் எப்படி இருக்குன்றது ஏன்னா ஸ்டாண்டர்ட் ஆஃப் த பழைய படங்கள் இருக்கிற தரம் இப்ப இருக்கிற படங்களுக்கு இருக்குதா ஆடியன்ஸ் மத்தியில அப்படின்றத என்னோட கேள்வி ஏன்னா அதை வச்சுதான் ரெவன்யூ சார் ரொம்ப நுட்பமான கேள்விதான் கேட்பீங்க நீங்க எப்போதுமே ஆக்சுவலா என்னன்னா பழைய படங்கள்ல வெற்றி அடைஞ்ச நல்ல படங்கள் மட்டும்தான் ரீரிலீஸ் பண்ணப்படுது இப்ப புது படங்கள்ல வந்து நல்ல படங்களும் இருக்கு சாதாரண படங்களும் இருக்கு இப்ப சாதா ஒருவேளை இன்னைக்கு உள்ள நல்ல படங்கள் இன்னொரு ஒரு இருபது வருஷம் கழித்து ரீரிலீஸ் ஆகலாம் அதனால வந்து ரீரிலீஸை வந்து வெற்றி அடைஞ்ச படங்களை தான் பண்ணுறோம் அதனால் அதோட வெற்றி வந்து ஏற்கனவே ஓரளவு தீர்மானிக்கப்பட்டுருதுன்னு நினைக்கிறேன் தேங்க்ஸ் நன்றி சார் நன்றி விசேஸ்வரியா சார் குசி டூவை பற்றி பேசுனாங்க குசி டூவை வந்து இப்போ விஜய் சார் நிப்பாட்டிட்டாரு ஆனால் அவர் பையன் வந்து விஜய் சார் மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கார் அவரை வச்சு எடுப்பீங்களா மாதிரி ஜோதிகா மேடத்துக்கும் பெரிய பொண்ணு இருக்காங்க அவங்கள வச்சு ரெண்டு பேர் வச்சு ரத்தன சார் வச்சு நீங்களே டைரக்ட் பண்ண ஒரு வாய்ப்பு கிடைச்சா பண்ணுவீங்களா நீங்களே ஒரு காசியை ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டீங்களா

பிரசாத் தான் அதோடைய டிஜிட்டலைசிங் நடந்துகிட்டு இருக்கு டிஐ போய்கிட்டிருக்கு ஆமாம் ப்ராசஸிங் தான் இருக்கு அதனால் மோஸ்ட் ப்ராபிளி ஃபெப்ரவரி சம்மர் அது இதுக்கு பண்ணலாம் லவர்ஸ்ட் டேக்கு பண்ணி விடலாம் சார் இதுக்கு தான் அப்பப்ப நீங்க பிரஸ் மீட்டுக்கு வரணும்ங்கறது நீங்க வந்திருந்தா கொஞ்சம் क्वेश्चंस கம்மியா இருந்திருக்கும் அவர் இளைய தளபதி விஜயா தான் எங்கூட உட்காந்து பார்த்தார் அதை நல்லா நல்லா ஹாப்பி ஹாப்பி அவர் ரொம்ப ஹாப்பி அவர் வந்து அவருக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவருக்கு ஆக்சுவலாக எனக்கு என்னன்னா தன்னுடைய வேலையை எல்லோரும் கரெக்டாக பாக்கும்போது அவர் அதை ரொம்ப சந்தோஷமா அது பண்ணுவார் அந்த எல்லா சீனையுமே அவர் என்ஜாய் பண்ணி நடிச்சார் அவர் வந்து ரொம்ப ஹாப்பியாக பண்ணார் அந்த எக்ஸ்பிரஷன்லாம் அப்படியே நல்லா பா உள் வாங்கிட்டு பண்ணுவார் ரொம்ப நல்லா சார் அது இப்போ தான் ஷூட்டிங் தானே போயிட்டுருக்கு இப்போ மொத்தம் எப்படி எண்பத்தஞ்சு நாள் ஷூட்டிங் வரும் இப்போ நான் பதினேழு நாள் ஒரு ஷெடியூல் முடிச்சிருக்கேன் ஏன்னா அது முடிச்சுட்டு போய் இப்போ ஏன் டேட்டே எனக்கு பிடிச்சி எடுக்கிறதுக்கு பெரும்பாலாக இருக்குது நல்ல ரொமான்டிக்கல் ஆக்ஷன் காமெடி ட்ராமா சோ தேங்க்யூ இந்த சனிக்கிழமை மாலையை அழகாக்குறதுக்காக குச்சி டூட்டி எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க ரொம்ப ஹாப்பி உங்களை எல்லாம் சந்திச்சத ரொம்ப அதுவும் இப்படி ஒரு ஸ்பெஷல்